கொடைக்கானல் மலைகிராம மாணவ மாணவிகளுக்கு தண்ணீர் இல்லாததால் மதிய உணவு சமைக்கப்படவில்லை என கூறி மாணவ மாணவிகள் வீட்டிற்கு சென்று உணவு சாப்பிட்டு வர சொன்னதாக கூறி வீட்டிற்கு சென்ற மாணவ மாணவிகள் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது மேல்நிலை பகுதியான மன்னவனூர் ஊராட்சி. இப்பகுதியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளிக்கு மன்னவனூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து சுமார் 200 மாணவ மாணவிகள் படிப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 3 மாதங்களாக பள்ளிக்கு செல்லும் குழாய் பழுதடைந்துள்ளதாக இப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து நேற்று முதல் பள்ளி துவக்கப்பட்ட நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான அடிப்படை வசதியான குடிநீர் மற்றும் கழிப்பறைக்கு செல்வதற்கு தண்ணீர் என எந்த ஏற்பாடும் பள்ளி நிர்வாகத்தாலும் ஊராட்சியாலும் செய்து தரப்படவில்லை. மேலும் இன்று ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மதிய உணவு திட்டத்திற்கும் இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தண்ணீர் இல்லாத காரணத்தால் உணவு தயாரிக்கப்படாமல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்காமல் வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் விவசாய கூலி தொழிலாளிக்கும் விவசாயத்திற்கும் செல்லும் சூழ்நிலையில் திடீரென மாணவ மாணவிகளை மதிய உணவு இல்லை என கூறி அனுப்பியதால் மாணவ மாணவிகள் பள்ளியிலிருந்து என்ன செய்வதென்று தெரியாமல் வீட்டிற்கு சென்ற அவலநிலை ஏற்பட்டது. மேலும் மாநில அரசும் மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்களிடையே கோரிக்கை எழுந்து வருகிறது.
பாப்பா, எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறோம்.
ஏப்பா, ஸ்கூல் இல்லையா?
ஸ்கூல்ல தண்ணி இல்ல, அதனால சமைக்கல, நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஏன் இங்க ஏன் தண்ணி இல்ல?
ஒரு வாரமா தண்ணி இல்ல.
இப்போ இவ்வளோ நாள் எப்படி சமைச்சாங்க?
டீச்சர் அங்க இவங்கெல்லாம் வந்து சுமந்து வந்து பிடிச்சாங்க.
இப்போ தண்ணி சுத்தமாக இல்லாதனால சமைக்காம இருக்காங்களா? அப்போ சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? எல்லா குழந்தையுமே வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? சரி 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 சரி. அப்போ தண்ணி எவ்வளோ சுத்தமாக குடிக்கிறதுக்கு பாத்ரூம்ல தண்ணியே இல்லையா?
இல்ல.
சரி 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 சரி. அப்போ நம்ம ஸ்கூலுக்கு டோட்டலாகவே தண்ணி கிடையாது. சரி.
2 நாளா மதிய சாப்பாடு இல்ல, அதனால தண்ணி இல்லாதனால நாங்க வீட்டுக்கு போறோம்.
அப்படியே எடுத்துரு செந்தில், எடுத்து குரு. மெதுவா மெதுவா போ. மெதுவா போடா டேய், மெதுவா போ.